Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய சாமிநாதன் சார் வந்து நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாலே, ஸோ விஜய் ஸ்பெஷல் ஷோ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வீக்காவாக ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து அங்கே வந்து பயங்கரமாக வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு வைப்போடு வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே பேக்கப்பில் இருக்குது. ஸோ அது வந்து நியர்பை ஒரு ஒன் வீக்கில், அதாவது டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிடுச்சுன்னா அதை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜில் தான் இப்போ Metro Story இருக்குது. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், அது எல்லாமே பண்ணும், சரிங்களா? ஸோ இப்போ என்ன இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய சாமிநாதன் சார் வந்து ஆக்சுவலாக அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு இல்லையா, ஸோ ஃபேன்ஸ் எல்லாமே கதறாங்க, அவரை பற்றி எந்த டீட்டெயிலுமே தெரிய மாட்டுது, அவருடைய என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாரு, வீடியோவில் ஸ்டில்ஸை ஜஸ்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாமே அந்த மாதிரிலாம் சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு எல்லாமே வந்து அவருடைய ஐடி பிளாக் ஆனதுனால தான் காரணம். ஸோ இப்போ அவருடைய ஐடி என்ன தான் ஆச்சு, யாருன்னா வந்து ஹேக் பண்ணிட்டாங்களான்னு ஒரு பக்கம் இருக்குது ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறது, இல்லை அவரே வந்து டீஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்மளுடைய சாமிநாதன் சார் வந்து கொடுத்துட்டாரு, நேற்று வந்து ப்ரோக்ராமில் கொடுத்துட்டாரு. என்னென்னா, நான் தான் வந்து ஆக்சுவலாக பர்சனலைஸ்டாக வந்து அதை வந்து பிளாக் பண்ணியிருக்கேன், சாரி ஆக்டிவ் டீஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த ஐடியை. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நான் அதை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்றத தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ ஒரு ஃபேன்ஸ் கொஷின் கேட்டதுக்கு அவர் இந்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்காரு. Because அவர் அந்த ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபேன்ஸ் சார்பாக தான் அதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வெறித்தனமான ஃபேன்ஸ் எல்லாமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க, உங்களை வந்து எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்காங்க, உங்களை பற்றி அப்டேட் எதுவுமே தெரியாமல் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்காக கூடிய சீக்கிரமே நான் அதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டுறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாமிநாதன் சார் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணுவோம், அந்த ஐடி நம்மளுக்கு ஓகே ஆகிடுச்சுன்னா அவரை பற்றி டாப் டு பாட்டம் எப்போயுமே ஃபிங்கர் டிப்ஸில் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம Metro Story எப்போயுமே உங்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ ஆஸ் ஆஃப் இந்த அப்டேட்டை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபன் பண்ணியிருக்காரு, அதோடைய டீட்டெயில்ஸ் வர வர நம்ம என்ஜாய் பண்ணி அதை பார்க்கலாம், சரிங்களா? நம்மளுடைய Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.